கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. தேவ பிள்ளைகளை, நாம் தொடர்ந்து ஆதியாகம நாட்களிலிருந்து ஒவ்வொரு நபர்களாக தியானித்து கொண்டு வருகிறோம். கடந்த பதிவிலே இயேசுவின் சகோதரன் யாக்கோபை குறித்து தியானித்தோம். இன்றைக்கு பனிரெண்டு சீஷர்களை ஒருவராய் இருக்கிற யூதாவை குறித்து தான் தியானிக்க போகிறோம். தேவ பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துடைய சீஷர்களில் மூன்று பேருக்கு யாக்கோபு என்கின்ற பெயர் இருக்கிறது. வரிசையாய் சொல்லும்படியாக அடியேன் விரும்புகிறேன். தயவுசெய்து கூர்ந்து கவனிக்கும்படியாக உங்களை இயேசுவின் நாமத்தினால் வேண்டிக் கொள்ளுகிறேன். மத்தேயுடைய தம்பி சின்ன யாக்கோபு என்று பெயர் வரும். இரண்டாவதாக யோவானுடைய அண்ணன் யாக்கோபு, இவர் தான் அப்போஸ்தலர் நடவடிக்கை புஸ்தகம் பன்னிரெண்டாம் அதிகாரத்தில் பனிரெண்டு சீஷர்களும் முதல் இரத்த சாட்சியாய் ஏறதுனால பட்டயத்தினால வெட்டப்பட்டு கொலை செய்யப்பட்டார். இது அப்போஸ்தலர் பன்னிரெண்டு அதிகாரம் ஒன்றுலேருந்து மூன்று வரைக்கும் வாசித்து பார்ப்போம்னா சொல்லப்பட்டு இருக்கிறது. மூன்றாவது யாக்கோபு யூதா உடைய சகோதரன் யாக்கோபு என்று சொல்லி லூக்கா சுவிசேஷ புத்தகம் ஆறாம் அதிகாரம் பதினாறாம் வசனமும் அப்போஸ்தலர் நடவடிக்கை புஸ்தகம் முதலாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்தை வாசித்து பார்ப்போம்னா சொல்லப்பட்டிருக்குது. அப்போஸ்தலர் ஒன்று பதிமூன்றுல தேவ பிள்ளைகளே, யாக்கோப்பின் சகோதரனாகிய யூதாவும் தங்கி இருந்தார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. லூக்கா சுவிசேஷ புத்தகம் ஆறாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்தை நாம் வாசித்து பார்ப்போம்னா, யாக்கோப்பின் சகோதரனாகிய யூதா துரோகியான யூதாஸ் காரியோத் என்பவர்களே என்று கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆக தேவ பிள்ளைகளே, பனிரெண்டு சீஷர்களிலே மூன்று பேருக்கு யாக்கோபு. முதலாவது யாக்கோபு மத்தேயுடைய தம்பி சின்ன யாக்கோபு, இரண்டாவது யோவானுடைய அண்ணன் யாக்கோபு, இவர் தான் இரத்த சாட்சியாக முத இரத்த சாட்சியாக மரிக்கிறார். மூன்றாவது இன்றைக்கு பார்க்கிற யூதாவுடைய சகோதரன் யாக்கோபு என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். தேவ பிள்ளைகளே, இந்த யூதாவுக்கு மூன்று பெயர் கொடுக்கப்பட்டிருக்குது. யூதா, தபேயு, ததேயு, லெபேயு என்று மூன்று பெயர் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இவர் கலிலேயாவை சேர்ந்தவராக காணப்பட்டார். அது மாத்திரமல்ல, யூதா கோத்திரத்தில் பிறந்தவர். மத்தேயு சுவிசேஷ புத்தகம் பத்தாம் அதிகாரத்தில் இவருடைய பெயர் பனிரெண்டு சீஷருடைய பட்டியல் வரும்போது பத்தாவது இடமாக இந்த யூதாவுடைய பெயர் இடம் பெறுகிறது. லூக்கா சுவிசேஷம் எழுதும்போது லூக்கா சுவிசேஷ புத்தகம் ஆறாம் அதிகாரம் பதினான்கிலிருந்து பதினாறு வரைக்கும் வாசித்து பார்ப்போம்னா இந்த யூதாவுடைய பெயர் பதினோராவதாக இடம் பெறுகிறது. அதாவது பனிரெண்டு அப்போஸ்தலருடைய பெயர்களிலே பதினோராவதாக இவருடைய பெயர் யூதா என்ற பெயர் இடம் பெறுகிறது. தேவ பிள்ளைகளே, அது மாத்திரமல்ல, இவருக்கு மூன்று மொழி தெரியும். அராமிக், எபிரேய, கிரேக்கம், இந்த மூன்று மொழி தெரியும். யோவான் சுவிசேஷ புத்தகம் பதினான்காம் அதிகாரம் இருபத்தி ரெண்டுலேருந்து இருபத்தி மூன்று வரைக்கும் வாசித்து பார்ப்போம்னா இந்த யூதாவை குறித்து இந்த இடத்துல மாத்திரம்தான் வேதாகமத்தில் சொல்லப்பட்டு இருக்குது. ஆனால் சரித்திரத்தில் இவரை குறித்து பல குறிப்புகள் நம்ம சொல்லப்பட்டது. அவைகளை ஒவ்வொன்றாக நாம் தியானிக்க போகிறோம். தேவ பிள்ளைகளே, இயேசுவுக்கு நற்செய்தி கூட்டங்களை ஒழுங்குபடுத்தி செய்கிறவர் யாராய் பொறுப்படுத்தி செய்வார்னா இந்த யூதா நபனை செய்தார். மலை பிரசங்கமாக இருக்கட்டும், அல்லது ஐயாயிரம் பேர் போஷிக்கப்படுகிற அந்த நற்செய்தி கூட்டங்களெல்லாம் ஒழுங்குபடுத்தி நடத்துகிற காரியம் யாருடைய தலைமையில் நடக்குதுன்னா இந்த யூதாவுடைய தலைமையில் நடக்கிறது. இரண்டாவது தேவ பிள்ளைகளை, ஐந்தப்பம் இரண்டு மீனை ஐயாயிரம் பேருக்கு போஷிக்கிற காரியத்தை பனிரெண்டு சீஷர்களும் செய்தாங்க. இந்த யூதா யாரோடு யாரோ யாருக்கு உதவியாய் செய்தார்னா பிலிப்புக்கு உதவியாக இருந்து இந்த அப்பங்களையும் மீன்களையும் நம்ம பரிமாறினவராக காணப்பட்டார். அது மாத்திரமல்ல, இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்து காட்சி கொடுக்கும்போது இந்த யூதாவும் அங்கே இருந்தார் என்று சொல்லி லூக்கா சுவிசேஷ புத்தகம் இருபத்தி நான்காம் அதிகாரம் முப்பத்தாறுலேருந்து நாற்பத்தி ஐந்து வரைக்கும் வாசித்து பார்ப்போம்னா சொல்லப்பட்டிருக்கிறது. யோவான் சுவிசேஷ புத்தகம் இருபதாம் அதிகாரம் பத்தொன்பதுலேருந்து இருபத்தி எட்டு வரைக்கும் வாசித்து பார்ப்போம்னா இங்கேயும் இவரை குறித்து சொல்லப்பட்டிருக்குது. இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்து காட்சி கொடுக்கும்போது யூதாவும் இங்கே இருந்தார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. தேவ பிள்ளைகளை, அப்போஸ்தலர் நடவடிக்கை புஸ்தகம் ரெண்டாம் அதிகாரத்தில் பெந்தகோஸ்த நாட்களிலே நூற்றி இருபத்து நூற்றி இருபது பேர் மேலே பரிசுத்த ஆவி ஊற்றப்பட்டார். அப்போது இந்த யூதாவும் ஒருவராக அபிஷேகம் பெற்றார். அது மாத்திரமல்ல, அப்போஸ்தலர் நடவடிக்கை புஸ்தகம் எட்டாம் அதிகாரம் எட்டாம் அதிகாரத்தில் பனிரெண்டு அப்போஸ்தலரும் சீட்டு போகிறாங்க. யாருக்கு எந்த தேசத்தில் போய் அதாவது ஊழியம் செய்ய வேண்டும் என்று சீட்டு போடுறாங்க. ஏழாம் அதிகாரத்தில் அப்போஸ்தலர் ஏழாம் அதிகாரத்தில் ஸ்தேவான் கொல்லப்பட்ட பிற்பாடு எருசலேமில் பெரிய கலவரம் உண்டாகிறது. யூதர்கள் சீஷர்கள் எல்லாம் சிதறி போகும்போது, கிறிஸ்தவர்கள்லாம் சிதறி ஓடும்போது அப்போதான் முடிவுக்கு வராங்க. யாருக்கு எங்கெங்கே போய் ஊழியம் செய்ய வேண்டுமோ அந்த திசையை நோக்கி போய் ஊழியம் செய்யலாம்னு சொல்லி அப்போஸ்தலர் எட்டாம் அதிகாரத்தில் பனிரெண்டு சீஷர்களும் எந்த தேசத்திற்கு போக வேண்டும் என்று சீட்டு போட்ட பிற்பாடு அந்த சீட்டை எடுத்து அது மூத்த அப்போஸ்தலனாக இருக்கிற பேதுருக்கு முன்பதாக நின்று வாசித்தவர் யார் என்று சொன்னால் இந்த யூதா தான் வாசித்தார். தேவ பிள்ளைகளே, ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன், யூதா பனிரெண்டு சீஷர்களே யூதாஸ் காரியத்தை தான் அதிகமாய் படித்தவர். அடுத்தபடி இந்த யூதா நல்ல மணிமணியாக எழுதுவார். அது மாத்திரமல்ல, யூதாவுக்கு பிற்பா யூதாஸ் காரியத்துக்கு பிற்பாடு நன்கு படித்தவர் பனிரெண்டு சீஷர்கள் யார் என்று சொன்னால் இந்த யூதா. யூதாஸ் காரியத்து நான்கு கொண்டு சேர்த்தார். ஆகவே இவர் தான் எழுந்து யார் எந்த திசைக்கு போக வேண்டும் என்று அந்த சீட்டை எடுத்து பேதுருக்கு முன்பதாக நம்மனா இந்த யூதா வாசித்தார். அது மாத்திரமல்ல தேவ பிள்ளைகளே, இந்த யூதாவுக்கு பிரான்ஸுக்கு போறாரு. அங்கே சில நாட்கள் ஊழியம் செய்கிறாரு. அதற்கு பிற்பாடு மெசபடோமியாவுக்கு வருகிறார். அங்கே ஊழியம் செய்கிறார். அதுக்கு பிற்பாடு அர்மேனியாவுக்கு போகிறார். அங்கே சில காலம் ஊழியம் செய்து தேவ பிள்ளைகளே அங்கே சில காலம் ஊழியம் செய்து பிறகு எடிசாவுக்கு போய் ஊழியம் செய்தார். அங்கே தான் அப்கிராஸ் என்ற ராஜாவினிடத்துல போய் ஊழியம் செய்தார். பல நாளாக வியாதியாக கிடந்த அவருக்கு ஜெபம் பண்ண பிற்பாடு கர்த்தர் சுகத்தை கொடுத்தார். அந்த அந்த இடத்துல தான் அநேக மரித்தவர்களை இவர் என்ன பண்ணா உயிரோடு எழுப்பினார். பிறகு பிரான்ஸுக்கு வராரு. பேதுருவை பார்த்து இரண்டு பேரும் சேர்ந்து அநேக அற்புதங்களை பிரான்ஸில் என்ன பண்ண செய்கிறாங்க. அங்கே இருக்கும்போது தான் கோயில் பூசாரிகள் சேர்ந்து இயேசுவை ஏற்றுக்கொண்ட எல்லாரையும் அதாவது பயம்புறுத்தி பிற்பாடு கிபி அறுபத்தி எட்டில் தேவ பிள்ளைகளை இவர்கள் ரெண்டு பேரையும் பேதுருவையும் யூதாவையும் கைது செய்து தேவ பிள்ளைகளை யூதாவை மட்டும் கட்டி வைத்து அம்புகளால் அடித்தாங்க, ஈட்டினால் குத்துனாங்க, வாளால் வெட்டி துண்டு துண்டாக வெட்டி என்ன பண்ணா சாகடித்தாங்க. அது மாத்திரமல்ல, சில நாட்களாக யூதாவின் சரீரம் அங்கேயே இருந்தது. பிற்பாடு தான் கர்லேசா என்கின்ற இடத்துல கொண்டு போய் அவருடைய சரீரத்தை என்ன பண்ணா அடக்கம் செய்தாங்க. தேவ பிள்ளைகளே, அதாவது ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன், பனிரெண்டு அப்போஸ்தலர்களிலே இயற்கை மரணம் அடைந்தவர் யோவான் மட்டும்தான். வெளிப்படுத்தின விசேஷம், அதாவது யோவான் சுவிசேஷம் ஒன்று யோவான், மூன்று யோவான், முதலாம் யோவான் எழுதின இந்த ஐந்து புத்தகத்தை எழுதின யோவான் மாத்திரம்தான் இயற்கையாக மரித்தார். அது மாத்திரம் இல்லை, அவருக்கு திருமணம் ஆகாமல் கடைசி வரைக்கும் கர்த்தருக்காக ஊழியம் செய்து அதாவது இயற்கை மரணம் அடைந்தார். மற்ற எல்லா அப்போஸ்தலர்களும் கர்த்தருக்காக இரத்த சாட்சியாக மரித்தாங்க. மரணத்தை கேட்டே வாங்கினாங்க. பேதுரு மரணத்தை கேட்டே வாங்குறார். இயேசுவை போல என்னை சிலுவில் அறைய வேண்டாம், தலைகீழ சிலுவில் அறையுங்கள் என்று மரணத்தை கேட்டே வாங்குறத பார்க்குறோம். தேவ பிள்ளைகளே, நமக்கு ஒரு சின்ன தலைவலியோ பிரச்சனையோ போராட்டமோ வரும்போது சோர்ந்து காணப்படுகிறோம். தேவ பிள்ளைகளே, என்ன பிரச்சனை, போராட்டம், பாடுகள் வந்தாலும் கர்த்தருடைய பிள்ளைங்க தேவனுக்காக வைராக்கியமாக நிற்கும்போது நம் மூலியமா அநேகர் தாகத்தை கர்த்தர் தீர்ப்பாருங்க. நம்முடைய நிழலில் அநேகர் வரும்படியாக கர்த்தர் செய்வார். அது மாத்திரமல்ல, ஆண்டவர் விட்டு போன, ஆண்டவர் நம்ம இடத்துல கொடுத்திருக்கிற ஊழியத்தை நிறைவேற்றவும் போதுமான கிருபைகளை, வாய்ப்புகளை கர்த்தர் நமக்கு ஏற்படுத்தி தருவாருங்க. ஆகவே கர்த்தருக்காக வைராக்கியமாய் செயல்படுவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். ஜெபிப்போம். கிருபையே வந்த பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. இந்த வார்த்தை கேட்கிற பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. தொடர்ந்து உமது பிரசன்னம் இருக்கட்டும். இயேசு நாமத்தில் ஜெபிக்க நல்ல பிதாவே, ஆமேன். Praise the Lord.